இந்த ஃபேமிலி டாஸ்க்கு சில பேரை குழப்பி விட்டுருக்கு, சில பேரை திருத்தி விட்டுருக்கு, சில பேரை தெளிவாக்கி விட்டுருக்கு, சில பேரை ஆறுதல் படுத்தியிருக்கு. Bigg Boss Tamil season nine like பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து விஜேஎஸ் வந்து வேறு லெவல் என்ட்ரி பயங்கரமாக போட்டு பொல பொலன்னு பொழந்துருக்காப்புல. பொழக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் அதுலேயும் என்ன பண்ணலாம், பொழக்கலாம். இந்த திவ்யா பார்வதி வேற சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இந்த மோக் பண்ணிச்சுல Divya, Divya P R groups. So அந்த மோக்கிங் மேட்ரு இவர் வேற வந்து மூக்கை வச்சு பேசிட்டார்ல வினோத்து, அப்புறம் அது விட மோக் பண்ணிச்சுல அந்த மேட்டரு, அப்புறம் கம்பேக் கொடுத்துச்சுல பார்வதி கம்பேக்கு. ஸோ இதெல்லாம் தான் இது பண்ணாங்க. அதான் கமருதீனும் வந்து கழட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணிட்டான். பாருவும் வந்து பரவாயில்ல தேவையில்லைங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி இதுதான் கண்டென்ட்டாக போகும். ஃபேமிலி வந்து வந்தாங்க உள்ளே வந்து என்னெல்லாம் பண்ணாங்க. ஆனால் சம்பவங்க சரியான சம்பவம். இதில் அமித் வெளியாகிட்டார். இப்போ ஆக்சுவலாக காலைல என்ன சொன்னாங்கன்னா அரோரா வெளியாயிடுச்சுன்னாங்க, அப்புறம் கனி வெளியாயிடுச்சுன்னாங்க, இப்போ மூணு பேர் வெளியாக ட்ரிபிள் எவிக்ஷனுங்கிறாங்க. காலைல சிங்கிள் எவிக்ஷன் சொன்னாங்க, அப்புறம் வந்து டபுள் எவிக்ஷன் சொன்னாங்க, இப்போ கேட்டால் ட்ரிபிள் எவிக்ஷன் சொல்கிறாங்க. அதில் அமித் ஆல்ரெடி காலி, அடுத்து மெயின் விக்கெட்டு போக போகுது, விக்ரம் போகிறான், சபரி போகிறான், சுபிக்ஷா ஒரு ஆள் அவுட்டு கண்டிப்பாக போகுது அப்படிங்கிறாங்க. இல்லை சுபிக்ஷா வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா பண்ணும், ஸோ அடுத்த வாரம் வந்து டிக்கெட்டு ஃபினாலேக்கு டாஸ்க்குக்கெல்லாம் வச்சுட்டு ஸோ யாரெல்லாம் டாஸ்க் ஆட மாட்டாங்களா சும்மா உட்காந்துருப்பாங்களா அவங்கள தூக்கிடலாம் அப்படின்னு பார்ப்பாங்க போல். ஸோ அப்படி பார்த்தா வந்து எல்லாரையும் தூக்க முடியாதுல்ல. திவ்யா வெளியே போச்சுன்னு சொன்னாங்க. பிஆர் அதிகமாக செட் பண்ணிட்டு உள்ளே இருக்கனால திவ்யா தூக்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதான் வெயிட் பண்ணி தான் தூக்குவாங்க. ஸோ அமித்தை தூக்கிட்டாங்க, அமித் ஓவர். அதாவது ஒவ்வொரு வீக்கெண்டும் நம்ம சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. யார் யார் தி விஜே சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவங்க கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வீட்டார் உள்ளே வந்து உடச்சி உடச்சி சொல்லியிருக்காங்க. ஸோ மண்டைக்குள்ளே நிறைய இன்ஃபர்மேஷன் போயிருக்கு, போயிருக்கும், கண்டிப்பாக போயிருக்கணும். ஸோ அது வந்து சில பேரை ஆறுதல் படுத்தியிருக்கு, சில பேரை குழப்பி விட்டுருக்கு. பாரு பாரு கூட தெளிவாக இருக்குது. கமருதிலாம் குழம்பிட்டான். கமருதி குழம்பி போய் கேம் ஆடுறங்கிற பேரில் ஏதோ பண்ணிக்கிட்டு பாரு கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் அடிக்கணும், பாரு இல்லைன்னா கமருதீன் கேமே இல்லைங்க. அவனுக்கு பேசவே தெரியாது, பேசி பேச்சே கிடையாது. பாரு வச்சு தான் கமருதீன் வந்தது, அரோரா வந்தது. இப்போ திவ்யா பாருங்கள், பாரு கிட்ட தான் உங்களுக்கு. வினோத் பாரு தான் கேமு. ஆனால் Bigg Boss Tamil season nine யாருன்னா பாரு தான். ஸோ டைட்டில் வின்னர் யார் வேணாலும் அடிக்கலாம், ஆனால் பாரு தான் கேம்.
ஸோ அதை புரிஞ்சிக்கல கமருதீன். மற்றபடி எல்லாருக்குமே ஓரளவு தெளிவாயிருச்சு. நேற்று நைட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, விக்ரம், சபரி, கனி, சுபிக்ஷா, அரோரா எல்லாம் தெளிவாக பேசுகிறாங்க. இத்தனை நாள் என்னடா பண்ணீங்க? எண்பது நாள் எண்பத்தஞ்சு நாள் என்ன பண்ணீங்க? ஆ எண்பத்தோரு நாளாக பண்ணியிருக்காங்க. ஒன்றும் பண்ணாமல் எண்பத்தோராவது நாளில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்த வரப்போகிற மூணு வாரத்துக்கு இது உதவுமா தெரியலையே, தெரியல. அதை தான் கேட்குறாரு விஜய் சேதுபதி. என்ன பண்ணியிருக்கீங்க, எது பண்ணியிருக்கீங்க, உதவுமா, தேருமா, யாரை தூக்கலாம் போட்டு பொழக்கிறாரு. ஸோ யார் டைட்டில் வின்னர் ஆவா, மணி பாக்ஸ் யார் எடுத்துகிட்டு போவா, பெரிய குழப்பங்கள் இருக்குது. விஜய் சேதுபதி சம்பவம் தான், சம்பவம் பண்ணிட்டார். ட்ரிபிள் எவிக்ஷன் போட்டு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ அது நடக்குதான்னு பார்ப்போம். ட்ரிபிள் எவிக்ஷன் லைக் பண்ணுங்கள்.